மூசிக வாகன மோகனகஸ்த சாமணகர்ண விளம்பிர சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஸ்ரீ சக்ரா ஜோதிடாலய யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்று திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலே மூன்று முக்கிய வருடக்கோள்கள் பெயர்ச்சி நடைபெறவிருக்கு. முதல் பெயர்ச்சி சனி பெயர்ச்சி. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பத்தி நாலு மணியளவில் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். குரு பெயர்ச்சி மே மாதம் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை இரவு பத்து முப்பத்தி ஆறு மணியளவில் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மற்றொரு பெயர்ச்சி ராகுகேது பெயர்ச்சி மே மாதம் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு முப்பத்தி எட்டு மணி அளவில் ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார்கள். இந்த மூன்று கிரக பெயர்ச்சிகள் மேச ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறது பார்க்கலாம். ராசிக்கு பதினோராம் இடத்தில் இருந்த சனி பகவான் மேச ராசிக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுத்து கொண்டிருந்தார். இப்பொழுது சனி பகவான் ராசிக்கு பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். இது ஏழரை சனி காலம். ஏழரை சனியில் முதல் இரண்டரை ஆண்டு விரய சனி, அடுத்து இரண்டரை ஆண்டு ஜென்ம சனி, அதற்கு அடுத்து இரண்டரை ஆண்டு பாதன சனி. இதில் முதல்ல பார்த்திங்கன்னா முதல் ரவுண்டாகிய விரய சனி அப்படிங்கிறது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சனி பகவான் வராரு. சனி பகவான் ராஸ் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம், ஆறாம் இடம், ஒன்பதாம் இடத்தில் பார்வை செலுத்துகிறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு கடுமையான தட்டுப்பாடை ஏற்படுத்தும். கொடுத்த வாக்கை உங்களால் காப்பாற்ற முடியாது. வெளியிலிருந்து பெற வேண்டிய பணம் உங்களுக்கு வராது. தொழில் சார்ந்த விஷயங்களில் புதிய முயற்சிகள் செய்யாமல் இருப்பது சிறப்பு. மற்றவர்கள் ஜாமீன் கையெழுத்து போடுவது, பணம் இரட்டிப்பாக்குவதற்காக ஆன்லைன் பணம் செலுத்துவது, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா புதியதாக தொழிலில் முதலீடு செய்வது, இந்த மாதிரி விஷயங்களில் இப்போ தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா சனி பகவான் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால விரயத்தை ஏற்படுத்துவதற்காக அதிகமான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மிக மிக யோசித்து செயல்பட வேண்டிய காலகட்டம்.
உடல் நலத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கவனம் செலுத்தணும். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை மேசராசிக்காரர்களுக்கு இப்போ ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாளாக கண் ஆப்ரேஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ ஆப்ரேஷன் செய்ய வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்படும். அதே போல் பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். காது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் இந்த விரயசனி காலத்தில் நிச்சயமாக வரும். உடல் நலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் பார்த்திங்கன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துலேருந்து மூணாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு லாபஸ்தானம். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு நாப் சனி பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு நாற்பத்தைந்து நாள் உங்களுக்கு நல்ல இடத்துல குரு பகவான் இருப்பார். இந்த காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் சமாளித்து மேலே வந்துடலாம். அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா ராகு பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் வர்றது மிக மிக சிறப்பு. விரயங்கள் வந்தாலும் அதற்கான வருமானங்கள் அப்படிங்கிறது வரும். எப்படியாப்பட்ட சந்தர்ப்பத்திலையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். அதே போல் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ரொம்ப நாள் கனவுல இருக்கவங்களுக்கு இப்போ வெளிநாட்டு வேலை அப்படிங்கிறது சரியாக அமைஞ்சு வரும். காசி காசி ராமேஸ்வரம் இந்த மாதிரி இடங்களுக்கு தீர்த்த யாத்திரை போகிறதுக்கு இது சரியான காலம். அதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த காலத்தில் சரியாக அமையும். தொழிலில் சில தடுமாற்றங்கள் ஏற்படும். புதிய முயற்சிகள் அப்படிங்கிறது இப்போதைக்கு வேண்டாம். தொழில் சுய தொழில் செய்கிறவங்களுக்கு தொழிலில் சில தடுமாற்றங்கள் ஏற்படும். சொன்ன நேரத்தில் உங்களால் சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியாது. தொழிலில் வேலை செய்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளால் தொந்தரவு ஏற்படும். வேலை செய்கிறவர்கள் சரியாக வேலைக்கு வர மாட்டாங்க. தொழில் அப்படிங்கிறது இப்போ கொஞ்சம் நலிவடைகிறதுக்கான காலகட்டம். அதே போல் பார்த்திங்கனாக்கா குழந்தைகளோட கருத்து வேறுபாடு ஏற்படும் காலம். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால எந்த ஒரு முடிவு எடுக்கிறதாக இருந்தாலும் அதை ஒன்றுக்கு ரெண்டு முறை நல்லா யோசித்து தீர்க்கமாக முடிவு பண்ணி அதற்கப்புறம் அதனால் அதில் இறங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அவசரப்பட்டு எதுலையாவது நீங்கள் கால் வச்சிங்க அப்படின்னாக்க அது உங்களை கொண்டு போய் விரயத்தில் தள்ளும். அதிலிருந்து நீங்கள் மீள்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் எந்த ஒரு புதிய முயற்சிகள் செய்தாலும் அதை நல்லா ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசித்து அதற்கப்புறம் செய்கிறது சிறப்பை தரும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை மிக மிக அவசியம். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. பூர்வீக சொத்துல சில பிரச்சனைகள் ஏற்படும். உங்களுக்கு மூத்த சகோதரனோட கருத்து வேறுபாடு ஏற்பட வேண்டும் ஏற்படுற காலம் இது. உங்களால் கொடுத்த வாக்குறுதியை இப்போ காப்பாற்ற முடியாது. நீங்கள் நினைக்கிற நேரத்துக்கு உங்களுக்கு பணம் வராது. ஆனால் நீங்கள் கொடுக்க வேண்டிய இடத்துக்குள்ள உங்களுக்கு நிர்பந்திப்பாங்க பணத்துக்காக. பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அளவுக்கு அதிகமான மன உளைச்சல்கள் ஏற்படும். வீண் அலைச்சல்கள் கொடுக்கும்.
குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு மிக மிக முக்கியம். குலதெய்வ வழிபாடு உங்களை ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு, ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வரும். விரயசனியாக இருந்தாலும் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் ராகு இருப்பது மிகவான சிறப்பான ஒரு காலமாகவும், விரயத்தை சரி பண்ணுற அளவுக்கு அவர் ஒரு நல்ல வருமானத்தை கொடுப்பார். இருந்தாலும் சனி பகவானால் ஏற்படுற அந்த தாக்கம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். இதற்கு பரிகாரமாக பார்த்தீங்க அப்படின்னாக்க சனிக்கிழமை அனுமனுக்கு செந்தூரம் சாற்றி வழிபட்டீங்க அப்படின்னாக்க இந்த விரயசனி காலத்திலிருந்து உங்களால் தப்பிக்க முடியும். அதே போல் உங்கள் ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் நடக்கிற தசாபுத்தி நல்லா இருந்தால் இந்த ஏழரை சனியோட தாக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு குறையும். நன்றி, வணக்கம்.